அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக, சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி நிறைய சிறப்புகள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 15ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாள். மேலும் இது பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய 5வது வெள்ளிக்கிழமை, அதாவது கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் சுக்கிரனுக்கு உரிய எண்ணான 6 அப்படிங்கிறது இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் கிடைக்குது. இன்றைக்கி ஆகஸ்ட் 15 ஆச்சா, இதில் வர 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இப்படி சுக்கிரனுக்கு உரிய கிழமையில் அவருக்கு உரிய எண் வர்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி வாய்ந்த 369 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆடி மாதம் 30ஆம் தேதி. இதில் வர 3ஐயும் 0வையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது 6ங்கிற நம்பர் இந்த ஆகஸ்ட் மாதத்தின் 15ஆம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்கும்.
ஒவ்வொரு மாதத்தின் வெள்ளிக்கிழமை வந்து சிறப்பு தான்.
அடுத்தது 9 அப்படிங்கிற எண் இந்த வருஷமானது 2025வது வருஷம்.
அதிலும் ஆடி மாத வெள்ளிக்கிழமை ஒவ்வொன்றுமே வந்து சக்தி மிகுந்தது அப்படின்னே வந்து சொல்லலாங்க.
இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்கும்.
அதுவும் இது கடைசி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால இந்த நாளில் இந்த சுக்கிரனுக்குரிய சேர்க்கை 369 சேர்க்கை எல்லாம் வந்திருக்கிறதுனால இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரவும் பணம் சேரவும் நினைத்தது நடக்கவும் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நமக்கு உடனே வந்து பலன் கிடைக்கும். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதன்படி குளிக்க முடியாதவங்க இன்று இரவுக்குள்ளே தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்க சொல்லியிருந்தேன். அடுத்ததாக கல்லுப்பையும் கிராம்பையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கேன். அடுத்ததாக இன்று இரவு 8 மணியிலிருந்து 9 மணி சுக்கிர ஓரைக்குள்ளே நம்மளுடைய கையில் வந்துட்டு ஒன்று வந்து எழுத சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் செய்வதன் மூலமாக தாறுமாறான பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இன்று ஒரு 3 டைமிங் சொல்லி அந்த 3 டைமில் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு குடிங்க. இதன் மூலமாக நீங்கள் நினச்ச காரியமும் நடக்கும். 3 லட்சம் பணம் கூட 3 நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, உங்களால் எந்த ஒரு பரிகாரமே இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாளில் செய்ய முடியல அப்படிங்கும்போது ஒரு நிறைவு வாய்ப்பாக ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பண தேவை அப்படிங்கிறது வந்து பூர்த்தியாகும். ஏன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க பணவரவுக்கு உண்டான சேர்க்கை கொண்ட நாளாக தான் இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. அதனால் பண தேவை பூர்த்தி ஆகாததுக்கு இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செஞ்சுருங்க. எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்றாவது செய்கிறோம் இல்லையா, அது போதும். சரிங்களா?
இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1 ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று நமக்கு போதும். வேறு எந்த பொருளுமே வேண்டாம். பேப்பர் வேண்டாம், பேனா வேண்டாம், எதுவுமே வேண்டாம். 1 ரூபாய் நாணயம் ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த ஒன்று தான் நமக்கு 10 100 கோடியாக வந்து மாறப்போகுது. மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். இந்த 1 ரூபாயை நீங்கள் முன்னாடியே சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு நான் எப்பவும் சொல்லுவேன் இல்லையா, காசு எந்த மாதிரி எனர்ஜைஸ் பண்ணணும் அப்படின்னுட்டு. ஏன்னா நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக இப்போ 2-3 பேர் பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்காக நான் இன்னொரு முறை சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ காசை வந்து நம்ம எனர்ஜைஸ் பண்ணோம் அப்படின்னா முதல்ல இந்த காசை எடுத்துகிட்டு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். வடக்கு திசை, நார்த்து ஃபேஸிங் தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பார்த்து உட்காந்துட்டு மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் முதல்ல நல்லா தேய்ச்சி சூடு பறக்க தேய்ச்சிட்டு அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய கண்கள்லேயும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கணும். அதன் பிறகு நம்ம எடுத்துகிட்டு வந்த இந்த காசை இந்த இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு அப்படியே கையை வந்து நல்லா ரப் பண்ணணும். அதாவது நல்லா வந்து தேய்க்கணும். இப்படி தேய்க்கும் போது அந்த காசு வந்து கீழே விழுகக்கூடாது. அந்த அளவுக்கு பொறுமையாக தேய்க்கணும். அதே சமயத்தில் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். ஏன் இப்படி தேய்க்கிறவங்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதெல்லாம் நான் இந்த பதிவில் சொன்னால் வீடியோ ரொம்ப ரொம்ப லென்த்தாக போகும். நீங்கள் ஜஸ்ட் வந்து இப்படி தேய்ங்க. தேய்க்கிறது மூலமாக உங்கள் கையும் சூடாகும், அதே போல் நடுவில் இருக்கிற அந்த 1 ரூபாயும் வந்துட்டு சூடாகும். இதுதான் வந்து பேசிக் மெத்தடு. இதை வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த 1 ரூபாய் காசை உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டுடைய இந்த பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஃபெகு சிம்பிள், சுக்கர பகவானுக்கு உரிய ஒரு சிம்பிள். இந்த சிம்பிளை வந்து வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக பண வரவு அதிகரிக்கும். இப்போ இந்த சிம்பிளை இந்த 1 ரூபாயில் வந்துட்டு நம்ம வரைஞ்சிக்கிறோம். அதாவது நம்மளுடைய விரல் தான் வந்து பேனா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இந்த 1 ரூபாயில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. இந்த ஃபெகு சிம்பிளை அப்படியே வந்து இதில் போட்டுக்கோங்க. இதனுடைய மறுபுறம் திருப்பிக்கோங்க. அடுத்த பக்கம் திருப்பிட்டு மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. இதுவும் நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். இப்போ ஒரு பக்கம் மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பிள், இன்னொரு பக்கம் இந்த ஃபெகு சிம்பிள், இது ரெண்டுமே வந்துட்டு நம்ம வரைஞ்சி வச்சாச்சு. நம்ம விரலை பயன்படுத்தி வரைஞ்சாச்சு. இப்போ இடது கை கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துலையே இந்த 1 ரூபாயானது இருக்கட்டும். இப்போ வலது கையினுடைய அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு சுக்கரமேட்டு பகுதியும் அழுத்தமாக பிடிச்சிருக்கும். அதுக்கு நடுவில் இந்த 1 ரூபாய் இருக்கும். அப்படியே கண்களை மூடி ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு சொல்லுங்கள். பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டும் கூட இதை மந்திரா அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. உங்களுக்கே வந்துட்டு போதும் அப்படின்னு வந்து தோணும். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த காசை எடுத்துகிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இல்லைன்னா பீரோவில் கூட நீங்கள் வந்துட்டு வச்சிடலாம். மொத்தத்தில் எங்கே பணம் வைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. இதன் மூலமாக செல்வம் வந்து கடகடன்னு உயரும் அப்படின்னே சொல்லாங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இதுக்கு வந்து அவ்வளவு சக்தி வந்து உண்டு. சாதாரண இந்த பரிகாரத்துக்காக நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் சேர்ந்ததுன்னு நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வந்து பெருகும். ஏதாவது ஒரு வகையிலேருந்து பண வரவு உண்டாகும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அந்த இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து பணம் வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதத்தையெல்லாம் இது வந்து நிகழ்த்திடும். சாதாரண நாள்லேயே இதை நம்ம செய்யும்போது நல்ல ரிசல்ட்டை தான் நமக்கு கொடுக்கும். இருந்தாலும் இன்றைக்கி இந்த ஆடி கடைவெள்ளியாக இருக்குது, சுக்கரனுக்குரிய அந்த எண் இருக்குது, நினச்சதை நடத்தி தரக்கூடிய இந்த 369 இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான மெத்தடை பலன் சேர்க்கும். இதனால் நமக்கு பணவரவு வந்து உண்டாகும். அவசியம் வந்து இதை செய்யுங்க. இப்போ இந்த 1 ரூபாயை நம்ம செலவு பண்ணக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலவு பண்ணக்கூடாதுன்ட்டு இல்லை, நீங்கள் ஒரு 24 மணி நேரமாவது வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ பீரோவில் வைக்கிறவங்க அதை அப்படியே விட்டுருங்க, அது இருந்துட்டு போட்டு ஒரு மாதம் வரைக்கும். பர்ஸில் வந்துட்டு நீங்கள் போடுறீங்க அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு பேப்பரில் மடித்து வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அது கொஞ்சம் ஒரு அடையாளமோடு இருக்கும், சரிங்களா? இப்போ 24 மணி நேரம் கழித்து வேணுன்னா நீங்கள் ஏதாவது ஒரு மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு இதையே பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரு சில சகோதர சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும். இப்போ காலையிலேருந்து ஒரு 3 வீடியோ போட்டிருந்தீங்கல்ல, அதில் இருக்கிற சில பரிகாரங்களையும் நாங்கள் செஞ்சுருக்கிறோம், இதையும் செய்யலாமா அப்படின்னுட்டு. தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு இதுக்கு வந்து செய்யறதுக்கு டைம் இருக்குது, விருப்பம் இருக்குது, இப்போ உங்கள் கையில் 1 ரூபா காசு இருக்குது அப்படின்னா நீங்கள் அவசியம் வந்துட்டு செஞ்சுருங்க. ஏன்னா 1க்கு 2 3 நம்ம செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு கிளிக் ஆகும். அதன் மூலமாக நமக்கு பண வரவு அதிகரிக்கும். இன்றைக்கி எதை தொட்டாலும் வெற்றியாகும் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்யும்போது அது நமக்கு சக்ஸஸ் கொடுத்துரும். அதனால் அவசியம் வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க, செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.